ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம். இன்னைக்கு நம்ம பதினெட்டாவது நாளில் இருபதாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். சாயி கடவுள் முதலில் அருவமாயிருந்தார். பக்தர்களுக்காக ஒரு ரூபத்தை அவர் புனைந்து கொண்டார். பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயை என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் பாத்திரத்தை ஏற்று நடித்தார். நாம் சாயியை கடவுளை ஞாபகப்படுத்தி கொள்வோம், அக்காட்சியாக உருவாக்கி காண்போம். ஷீரடிக்கு சென்று மதிய ஆரத்திக்கு பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம். ஆரத்தி சடங்கு முடிந்த பின்னர் சாயிபாபா மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வைகளுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம். பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களை பற்றி பிடித்து கொண்டனர். நின்று கொண்டும் அவரை உற்று நோக்கிக் கொண்டும் உதிமலையை மகிழ்ந்தனுபவித்தார்கள். பாபா கை நிறைய உதியை பக்தர்களின் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் தமது கை விரல்களால் பூசிவிட்டார். அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது. சாயி ஒவ்வொரு நாளும் துவாரகாமாயில அந்த மதிய ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் பக்தர்கள் முன்னாடி நின்று பேசுவாராம். ரொம்ப உரிமையோட பேசுவாராம். ஒவ்வொருத்தரை பார்த்தும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாராம். நீங்கள் போய் சாப்பிட போங்க, நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா பத்திரமா உங்களோட வீட்டுக்கு போங்க, உங்களோட உணவை வந்து மகிழ்ச்சியோடு சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பக்தர்களை பார்த்து ரொம்ப ஒவ்வொருத்தராக தனித்தனியாக கூப்பிட்டு ரொம்ப அன்போடு பேசுவாராம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் வீட்டுக்கு வந்து பத்திரமா போகணும்னு வழி அனுப்பியும் வைப்பாராம். இப்போதும் கூட இக்காட்சிகளை உங்களது கற்பனையை தட்டி விடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்து அனுபவிக்கலாம். இப்போ கூட நீங்கள் ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கு வந்து அதில் கலந்து கொண்டு சாய் உங்ககிட்ட பேசுகிற மாதிரியும் உங்களை சாப்பிட சொல்கிற மாதிரியும் உங்களை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை மூலமாக இதை நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் உணர முடியும். நீங்கள் அவைகளை கண்டு இன்புறலாம். இப்போது சாயியை அவரது பாதங்களிலிருந்து முகம் வரை நமது மனதில் உருவகப்படுத்தி தியானிப்போம். அவர் முன்னிலையில் தாழ்மையுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் வீழ்ந்து பணிந்துவிட்டு இவ் அத்தியாயத்தின் கதைக்கு திரும்பி வருவோம். ஈசா உபனிஷதம். தாஸ்கனு ஒருமுறை ஈசா உபனிஷத்துக்கு மராத்திய விளக்க உரை எழுத ஆரம்பித்தார். முதலில் இவ்வுபனிஷதத்தை பற்றிய சுருக்கமான கருத்து ஒன்றை மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம். வேதம்ஹிதையின் மந்திரங்களில் அது உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது. யஜுர்வேதத்தின் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசனேய சம்ஹிதோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது. பிராமணங்களிலும் ஆரண்யக்கங்களிலும் மந்திரங்கள், வைதிக சடங்குகள் பற்றி விளக்கும் வியாக்கியானங்கள் காணப்படும் வேதம்ஹிதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே எல்லா உபனிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது. இது மட்டுமன்று, மற்ற உபனிஷதங்கள் எல்லாம் ஈசா உபனிஷதத்தில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை பற்றிய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது. உதாரணமாக, உபனிஷதங்களிலேயே பெரிதான பிருகதாரண்யக உபனிஷதமாவது ஈசா உபனிஷத மூலத்தோடு இணைந்த விளக்கவுரை என்று பண்டிட் சத்வலேகர் கருதுகிறார். பேராசிரியர் ஆர் டி ரானடே கூறுகிறார், ஈசா உபனிஷதம் ஒரு சிறிய உபனிஷதமே ஆகும். இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உட்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகின்ற பல குறிப்புகளையும் அது பெற்று இருக்கின்றது. பதினெட்டே செயல்களுக்குள்ள குறுகிய வட்டப்பரப்பில் ஆத்மாவை குறித்து மதிப்பு மிக பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயன செய்ய தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத முழு நலம் வாய்க்கப்பட்ட கர்மயோகம் என்னும் போதனை தொகுப்பிற்கு முன்னோடியான அறிவிப்பையும் இறுதியான ஞானம், கர்மம் இவைகளின் தகுதிகளை பற்றிய கருத்து முரண்பாடு நீக்குவதற்குரிய ஒரு விளக்கத்தையும் அளிக்கிறது. ஞானம், கர்மம் என்ற எதிரிடைகளின் வாத பொருத்தமுடைய கூட்டிணைப்பே உபனிஷதத்தின் ஆணிவேரில் உறைந்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும். உயர்நிலை இணைப்பாக்கத்தின் போது பேதம் துடைத்தளிக்கப்படுகிறது. அவர் மற்றுமோர் இடத்தில் நீதி, மறை, மெய்மை, நுண்பொருள், கோட்பாட்டியல் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈசா உபனிஷதத்தின் பாடல்கள் என்றும் கூறுகிறார். மேலே தரப்பட்ட இவ்வுபனிஷதத்தை பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பது சரி நுட்பமான அதே அர்த்தத்தை கொணர முற்படுவதும் எவ்வளவு கடினமானது என்று எவர் ஒருவரும் அறிய இயலும். தாஸ்கனு இதை செய்யுள் செய்யுளாக மராத்திய ஓவியாய்ப்பு வகையில் மொழிபெயர்த்தார். ஆயினும் உபனிஷதத்தின் சாராம்சத்தை ஆயினும் உபனிஷதத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயல் நிறைவு பற்றி அவர் திருப்தி கொள்ளவில்லை. மனம் நிறைவடையாதவராய் சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களை பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதை பற்றி மிகவும் விரிவாக விவாதித்தார். அவர்கள் அவைகளுக்கு விடை காணவும் இல்லை. அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தியான விளக்கமும் அளிக்கவில்லை. எனவே தாஸ்கனு இதனை பற்றி சிறிது மன உளைச்சலுடன் இருந்தார். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னா, இவர் வந்து ஈசா உபநிஷதத்தை மராத்தி மொழியில் மொழிபெயர்க்க முயற்சி பண்ணுறாரு. அப்படி முயற்சி பண்ணும்போது இவர் எழுதுறாரு. ஆனால் இதில் அவருக்கு வந்து திருப்தி இல்லை. ஏன்னா அதில் இருக்க அந்த பொருளோட விளக்கம்லாம் இவருக்கு சரியாக வந்து புரியலை.
அதனால அதை புரிந்து கொள்ள முடியாதனால நிறைய பேர்கிட்ட விளக்கம்லாம் கேட்குறாரு, கலந்து ஆலோசிக்கிறாரு. அதனால அவருக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. யாரும் அதுக்கு வந்து ஒரு திருப்தியான பதில் வந்து அவருக்கு வந்து கிடைக்கல. அதனால அவர் வந்து கொஞ்சம் மனக்கலக்கத்தோடயே இருக்காரு, மன உளைச்சலோடு இருக்காரு. இதை நம்ம வந்து அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அதை வந்து ஆத்மார்த்தமாக நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, திருப்தி, அவர் திருப்தி படலை, செய்கிற வேலையில் அவர் திருப்தி படலை. அந்த மொழிபெயர்ப்பு அவருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கல. சத்குரு ஒருவரே விளக்கமளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர். நாம் பார்த்த விதமாக இவ்வுபநிஷதம் வேதங்களின் சாராம்சமாகும். அது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமாகும். அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை அறுத்தெறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அரிவாள் அல்லது ஆயுதமாகும். எனவே தாமே ஆத்மானுபூதி அடைய பெற்ற ஒருவரே உபநிஷதத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார். தாஸ்கனுவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாய்பாபாவை இது விஷயமாக அவர் கலந்தாலோசிக்க முடிவு செய்தார். ஷீரடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்டது. சாய்பாபாவை அவர் கண்டார். அவர் முன் வீழ்ந்து பணிந்தார். ஈசா உபநிஷதத்தை பற்றிய அனைத்து கஷ்டங்களையும் தெரிவித்து அதை பற்றிய சரியான தீர்வு தரும்படி அவரை வேண்டிக் கொண்டார். சாய்பாபா அவரை ஆசீர்வதித்து கூறியதாவது: நீ கவலைப்பட வேண்டியது இல்லை. இவ்விஷயத்தை பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை. நீ வீட்டிற்கு திரும்பி போகும் வழியில் விலேபார்லேயில் காகா சாஹேப் தீக்ஷித்தின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள். பெரிய பெரிய மெத்த படிச்சவங்களால அறிவாளிகளாலே வந்து ஈசா உபநிஷதத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியல. தாஸ்கன் அவர்கள் திருப்தி அடையல. அவரு சாயை போய் பார்க்குறாரு, நீங்க விளக்கம் கொடுங்கன்னு கேள்வி கே கேட்குறாரு. அதுக்கு சாய் சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, காகா சாஹேப் தீக்ஷித்தோட வேலைக்காரி வந்து உன் சந்தேகங்கள்லாம் தீர்த்து வைப்பாருன்னு சாய் சொல்றாரு. எப்படி ஒரு வேலைக்காரி வந்து தீர்த்து வைப்பாளாம் அப்படின்னு சாய் சொல்றாரு. பாபா இதை சொல்லும் போது அங்கிருந்து இதனை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் பாபா வேடிக்கை செய்கிறார் என்றும் கேட்டா எல்லாரும் வேடிக்கை தானே பா பாபா கிண்டல் பண்றாரு, வேடிக்கை பண்றாரு, இப்படி தானே தெரியும். ஏன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம், ஆத்மானுபூதியை அடைந்த ஒருவரால் மட்டும்தான் இதுக்கு வந்து விளக்கத்தை வந்து கொடுக்க முடியும். அதனாலதான் இவர் சாயை போய் பார்த்துருக்காரு. ஆனா சாய் என்ன பண்றாரு, ஒரு வேற ஒரு வேலைக்காரி கிட்ட போய் அனுப்புறாரு. அந்த வேலைக்காரி வந்து உன் சந்தேகத்தை தான் தீர்த்து வைப்பானே. இதை கேட்ட மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க, வேடிக்கை பண்றாரு பாபா, கிண்டல் பண்றாரு, தாஸ்கனு மகாராஜா அவர்களை கேலி செய்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கல்வி அறிவற்ற வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எங்கனம் தீர்த்து வைக்க முடியும் என்றும் சொல்லிக் கொண்டனர். ஆனால் தாஸ்கனுவோ வேறு விதமாக எண்ணினார். பாபா எதை பேசிய போதும் அவை உண்மையில் நிறைவேறியே தீரும். பாபாவின் சொல்லே பிரம்மத்தின் ஆண்டவரின் ஆணைப்பத்திரமாகும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். காகாவின் வேலைக்காரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு ஷீரடியை விட்டு அவர் பம்பாய் நகரின் புறநகர் பகுதியான விலே பார்லவிற்கு சென்று காகா சாஹேப் தீக்ஷித்தோட வீட்டில் போய் தங்குறாரு. அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகிழ்வாக ஒரு சிறு துயில் கொண்டிருந்த போது ஒரு குட்டி தூக்கம் போடுறாரு. தாஸ்கனுவோட வீ தாஸ்கனு என்ன பண்றாரு, காகா சாஹேப் வீட்டில் வந்து காலை நேரத்தில் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு இருக்காரு. அந்த டைம்ல சிலர் அவர் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது என்று கூறுகின்றனர். ஒரு ஏழை பெண் அழகான பாடல் ஒன்றை இனிமையான குரலில் பாடிக்கொண்டு இருந்தாள். பாடலின் உட்பொருளாவது, கருஞ்சிவப்பு கலர் உடை, அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது, அதன் எம்ப்ராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது, அதன் முந்தானையும் பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்பதாக அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அப்பாடலை அவர் விரும்பினார். வெளியே வந்து பார்த்தபோது காகா சாஹிப்பின் வேலைக்கார பெண்ணான நாமியாவின் சகோதரியான ஒரு சிறுமியால் அது பாடப்பெற்றதை கண்டார். அப்போது அச்சிறுமி பாத்திரம் கழுவிக்கொண்டு இருந்தாள். அவளது மேனியில் கிழிந்த உடை ஒன்றே இருந்தது. அவளது வறுமையான நிலையும் அவளது களிப்பான உளப்பாங்கையும் கண்டு தாஸ்கனு அவளுக்காக பரிதாபப்பட்டார். அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் வி பிரதான் என்பவர் ஒருவருக்கு ஒரு ஜதை வேஷ்டி கொடுத்தபோது அவரை தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு புதிய உடை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ராவ் பகதூரும் அழகிய பாவாடை தாவணி ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்க பெற்றதை போன்றே அவளது களிப்பு கரை காணாது போயிற்று. மறுநாள் புத்தாடையை அவள் அணிந்து கொண்டாள். பெருமகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள். சுழன்று நடனமாடினாள். மற்ற சிறுமிகளுடன் கோலாட்டம் விளையாடி அவர்களை எல்லாம் வென்றாள். அதற்கடுத்த நாள் அதை வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தனது பழைய கந்தலையே அணிந்து வந்தாள். ஆனால் முன்தினம் காணப்பெற்ற மாதிரியே அதே அளவு ஆனந்தத்துடன் காணப்பட்டாள். இதை கண்ணுற்ற தாஸ்கனுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது. அச்சிறுமி ஏழையானதால் கந்தலையே அணிய வேண்டும். ஆனால் தற்போது அவளிடம் ஒரு புதிய உடை இருக்கிறது. அதை அவள் பத்திரப்படுத்தி இருக்கிறாள். பழைய கந்தலையே உடுத்தியும் எல்லளவும் துன்பமோ மனசோர்வோ இல்லாதபடி அவற்றை அவள் தாங்கிக் கொண்டாள். இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நமது மனதின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையின் மூலமாக அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புது ட்ரெஸ் வந்து இருக்குது, இருந்தாலும் அதை ஒரு நாள் போட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அந்த துணியை மடித்து பத்திரமா வச்சுட்டு திரும்பவும் அடுத்த நாள் என்ன பண்ணுறா, அவளோட கிழிந்த துணியை போட்டுக்கிறா. ஆனால் அதே அளவுக்கு சந்தோஷத்தோடு இருக்கிறா. இதன் மூலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நமது மனதின் பாங்கை பொறுத்ததே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். தாஸ்கனு உணர்ந்துக்கிட்டாரு. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நம்மளோட மனதை பொறுத்து தான் இருக்கு எல்லாமே.
இந்நிகழ்ச்சியை பற்றி அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருட்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் உறுதியாக அவனது நன்மையே ஆகும் என்னும் மறக்க இயலாத திட நம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருளப்பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். இக்குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சிறுமியின் வறுமை நிலை, அவளது கந்தல் உடை, புதுப்பாவாடை தாவணி, அதை அன்பளிப்பாக கொடுத்தவர், அன்பளிப்பை பெற்றவர், அதனை ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாம் கடவுளின் கூறுகளே. அவரே எல்லாவற்றிலும் ஊடுருவி பரந்து இருக்கிறார் என்று தாஸ்கனு உபனிஷத பாடத்தின் நடைமுறை சான்று விளக்கத்தினை இவ்விடத்தில் பெற்றார். எது நேரினும் அது கடவுளின் ஆணையே என்றும் கடைமுடிவாக அது நமக்கு நன்மை அளிக்கும் என்று தமக்குரியதானவைகளிடம் திருப்தி கொள்ளுதல் என்பதுமாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து திருப்தி படணும் அப்படின்னு சொல்றாங்க. தன்னெறிலா போதனை முறை. மேற்கூறிய நிகழ்ச்சியிலிருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தவை, மற்றவற்றிலிருந்து மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள். பாபா ஒருபோதும் சீரடியை விட்டு சென்றதில்லையாயினும் அவர் சிலரை மச்சிந்திரகட்டுக்கும் சிலரை கோலாப்பூருக்கும் அல்லது ரேலாப்பூருக்கும் சாதனைகள் பயில்வதற்கு அனுப்பினார். சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தில் தோன்றினார். சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார். தமது அடியவர்கட்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பதென்பது இயலாத காரியம். குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாஸ்கனுவை விலாபேர்லேக்கும் அனுப்பினார். அங்கே வேலைக்காரியின் மூலம் அவரது பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார். தாஸ்கனுவை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியது இல்லை, நேரடியாகவே பாபா அதை அவருக்கு கற்பித்திருக்கலாம் என்று கூறுவோருக்கு பாபா சரியான அல்லது மிகச்சிறந்த வழியையே பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம். அல்லாவிடில் ஏழை சிறுமியும் அவளது புடவையும் கடவுளால் வியாபிக்கப்பட்டு இருக்கிறது என்னும் பெரியதோர் பாடத்தினை தாஸ்கனு எவ்வாறுதான் கற்றிருக்க முடியும்? இவ்வுபநிஷதத்தை பற்றிய மற்றுமொரு உயர்ந்த பகுதியை கூறி இவ் அத்தியாயத்தை முடிப்போம். ஈசாவின் நியதி. ஈசா உபநிஷதத்தின் முக்கிய அம்சங்களுள் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள். நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபநிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே நிச்சயமாக உபநிஷதத்தின் நீதியும் அமைக்கப்பட்டு உள்ளது. உபநிஷதத்தின் ஆரம்ப மொழிகளே கடவுள் எங்கும் வியாபித்து இருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்கின்றன.
இந்த நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலையென்று தெளியப்பட்ட முடிவிலிருந்து கிளைத்தெழும் பிறிதோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனையாவது, அவரே யாண்டும் நிலவியுள்ளார். தனக்கு கடவுளால் அருளப்பட்ட யாவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தனக்கு அருளியவற்றை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதாகும். பிறர் பொருளைக் கண்டு பேராசைப்படுவதை உபனிஷதம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது. யாதாயினும் கடவுளின் ஆணையென்றும் எனவே அது நமக்கு நன்மையளிக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்குள்ளவைகளைக் கொண்டு நாம் திருப்தியடைய வேண்டும் என்று நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம். மற்றும் ஒரு நீதி போதனை யாதெனின், சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த கருமங்களை ஆண்டவரது சங்கல்பம் என்று அமைக்கப்படுவதுடன் ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கை உள்ள மனப்பாங்குடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்போதும் கருமம் செய்து கொண்டிருப்பதிலேயே கழிக்க வேண்டும் என்பதே ஆகும். செயலின்மை என்பது இவ் உபனிஷதத்தின்படி நமது ஆன்மாவை அரிக்கும் புழுவாகும். மனிதன் இம்முறைப்படி கர்மங்கள் புரிவதில் தனது வாழ்நாளை கழிக்கும் போது மட்டுமே நிஷ்காமியம் என்கிற முழு நிறை நிலையை எய்துவதை எண்ண இயலும். முடிவாக அதன் வாசகங்கள் கூறுவதாவது, ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்பவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் மற்றும் உளதாயிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட்ட அப்பேற்பட்ட மனிதன் எங்ஙனம் மயக்க நிலைக்கு ஆட்பட இயலும்? ஆழ்ந்த மனதுயரமடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யாதாக இருக்க முடியும்? வெறுப்புணர்வு, சித்தத்தின் மயக்கம், ஆழ்ந்த மனத்துயரம் யாவும் ஆத்மாவை யாண்டும் தரிசிக்க இயலாத நமது பண்பிலிருந்தே கிளம்புகின்றன. ஆயின் எவனொருவன் அனைத்து பொருட்களிலும் ஏகத்தையே ஒருமையையே தெளிவாக உணர்கிறானோ அவனுக்கு ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகிவிட்டதோ அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாதவனாகிறான்.
புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கான் ஈசா உபநிஷத்தின் நிய நியதி. சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான், நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை அனுபவித்து வாழணும், அதை முழு மனதோடு ஏற்றுக்கணும். கடவுள் நமக்கு எதை கொடுத்தாலும் அது நன்மைக்கு தான். நம்ம யாருக்கு என்ன செஞ்சாலும் சரி, இல்லை நமக்கு வேறு யாராவது ஏதாவது கொடுத்தாலும் சரி, எல்லாமே இறைவனோட சங்கல்பத்தினால் மட்டும்தான் நடக்குது. இங்கே ஒவ்வொரு விஷயமும் இறைவன் கொடுக்கறது, இறைவன் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம். முக்கியமாக நம்ம கிடச்சிருக்கிற வாழ்க்கை நம்மக்கிட்ட இருக்கிறத வைத்து நம்ம வந்து திருப்தி அடையணும். மற்றவர்களோட நம்மளோட வாழ்க்கையை கம்பேர் பண்ணிக்கக்கூடாது. இதுதான் இந்த உபநிஷதத்தின் மிகவும் எளிமையான நீதி. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க போதும். ரொம்ப புரியாத மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்குதோ, கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை முழு மனதோடு நம்ம வந்து ஏற்றுக்கணும். அதுதான் உண்மை.
இதை நம்பணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். புது துணியை மடித்து பெட்டியில் வச்சதுக்கப்புறமும் அந்த பெண் மீண்டும் பழைய கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டோம் எப்படி சந்தோஷமாக இருந்தா, அதை தான் சிம்பிள். இதை தான் பாபா நமக்கு சொல்லித்தராரு. நம்ம எடுத்துக்கிற கண்ணோட்டத்தை பொறுத்து தான் இருக்குது நம்மளோட வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்டதா இல்லை சபிக்கப்பட்டதா அப்படிங்கிறது. நம்ம எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா உணரணும். கடவுள் நமக்கு இதை கொடுத்துருக்காரு, இதை நம்ம அனுபவித்து வாழணும். அந்த கிழிந்த துணியோட அந்த பெண் எவ்வளோ சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணும். அதுதான் சாய் நமக்கு வந்து சொல்கிறாரு. ஜாஸ்கனுவுக்கும் இதை தான் சொன்னார். அவர் மூலமாக நம்மளும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவோட விளக்கம் சிம்பிளாக இதுதான். இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸ்ரீ சாயியை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.